பேஸ்புக் ஹீரோ. நம்ம ஹீரோ சவுந்தர் பேஸ்புக்கில் ரொம்ப ஃபேமஸ். அவனுடைய ஸ்டைலுக்கும் சிக்ஸ் பேக் பாடிக்கும் நிறைய ஃபாலோவர்ஸ். 10 மினிட்ஸ் ஒர்க் அவுட் என்ற ப்ரோக்ராம் யூடியூப் சேனல் நடத்தி வருகிறான் அவன். அதில் எல்லா வயதினரும் எளிதாக கற்கும் வகையில் அமைந்திருக்கும் அவன் உடற்பயிற்சிகள். அவள் வாவ் என்ன ஸ்டைலு, சிக்ஸ் பேக் பாடி, செம ஃபேஸ் கட்டு, கட்டுனா இந்த மாதிரி ஆளைத்தான் கட்டணும் என்றாள் அந்த பெண் தன் நண்பி சுகன்யாவிடம். ஓடி, அவன் ஒரு நாட்டுப்புற பொண்ணுக்கு தான் மாலை போடுவேன் என்ற கொள்கையில் இருக்கிறான், நீ போய் அவனுக்கு ரூட் போடுற என்றாள் நக்கலாக. அப்படியா சேதி, ஓகே ஓகே என்றாள் அவள். சவுந்தர், சரி, நீ ஆசைப்பட்டபடி பட்டுக்காட்டு பெண்ண பேசி முடிச்சிட்டோம். நமது தூரத்து உறவுதான், படிப்பு 3வது தான், வயது 21, பெயர் மீனாட்சி, விவசாய குடும்பம். டேய் நல்ல பொண்ணு, நம்ம வீட்டிற்கு ஏற்றவள் என்றார் அப்பா. போட்டோவில் எண்ணெய் தடவி வாரிய தலையுடன் டிசம்பர் பூ அலங்காரத்துடன் குங்கும பொட்டும் விபூதி பூசிய மஞ்சள் முகத்தோடு ஒரு அழகி தென்பட்டாள். நெஞ்சில் பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பித்தது. காவிரி ஆற்றங்கரையில் அவர்கள் வீடு தெருவை அடைத்து பந்தல் போட்டு 5 நாள் திருமணம் எல்லாம் வைதீகமாக நடந்தது. ஒருவரை ஒருவர் கேலி செய்து கொண்டு, சங்கீத கச்சேரிகள் செய்து கொண்டு, வேத பாராயணம் செய்து கொண்டு 5 நாள் ஓடியதே தெரியவில்லை எல்லாருக்கும். பஸ்ஸில் அவர்கள் அம்மா அப்பாவும் வந்தார்கள் அவர்களுடன். தன் வாழ்க்கையை அழகான கிராமத்து அன்பு மனைவியோடு கரம் கோர்த்து அடியெடுத்து வைத்தான் சவுந்தர் தன் சென்னை வீட்டில். கல்யாண அசதியில் அப்படியே உறங்கி போனான் தன் படுக்கை அறையில். காலையில் கண் விழித்த போது யாரோ ஒரு அழகு தேவதை அவன் காதில் ஹாய் அத்தான் என்றது. விரித்து போட்ட தலைமுடியோடு ஜீன்ஸ் பேண்ட் மற்றும் ஒயிட் டாப்ஸோடு ஒரு டக்கர் மாடர்ன் கேர்ள்.
யாரடி நீ, மோகினி பிசாசு போல, கெட் அவுட், வெளியே போ. அம்மா, யார் இவள், என் ரூமில் வந்து கலாட்டா பண்ணுறா, இங்க வந்து பாரு உடனே என்று கூக்குரலிட்டபடி அவளை வெளியில் தள்ள பார்த்தான் சவுந்தர். ஹேய் கூல் கூல் சவுந்தர், இங்க பாருங்க அத்தை, உங்க செல்ல பையன் ரொம்ப டென்ஷன் ஆகுறார். பதட்டப்படாதே அன்பு கனவா, எனக்கு பயமா இருக்கு என்று பயப்படுவது போல் ஆக்ஷன் செய்தாள் அவள். பிறகு, யோ நான் தானியா உன் பொண்டாட்டி மீனாட்சி. அவனுக்கு தலை சுற்றியது. என்ன நடக்கிறது இங்கே? ஏன் அப்பா அம்மா எல்லாரும் என்னை பார்த்து கேலியாக சிரிக்கிறார்கள்? என்ன நாடகம் இது என்று கத்தினான் அவர்களிடம். இது நாங்கள் எல்லாம் சேர்ந்து போட்ட ஒரு ஸ்கிரிப்ட். கிராமத்து பெண்தான் என்று கத்தி கொண்டு கிடந்த உன்னை வழிக்கு கொண்டு வர என்றார் என் அப்பா. எல்லாம் என் மருமக ஐடியா தான் என்றாள் அம்மா. கோபத்தோடு நெருங்கிய அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டால் அவன் கன்னத்தில் அந்த கபட நாடக வேஷதாரி ராட்சசி மீனாட்சி.
தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் 1 ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.